ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு பழங்கைய காலத்து குடைவரை கோயில். அதாவது இது வந்து இருக்கிறது வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் வாடிக்கோட்டை பஞ்சாயத்தை உட்பட்ட ஆணையூர் கிராமத்தில் வந்து இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே வந்து மலையில் செதுக்கப்பட்ட ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு போகிற ரூட்டை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ரூட்டில் தான் நம்ம போகணும். சங்கரங்கோயிலேருந்து என்ஜிஓ காலனி தாண்டி என்ஜிஓ காலனிலேருந்து லெஃப்ட்டில் வரணும். லெஃப்ட்டில் இந்த ரூட்டில் போவோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் போகணும். போனதுக்கப்புறம் நம்ம அந்த இதை பார்க்கலாம். அந்த கோயிலை. கோயிலுக்கு போகிற ரூட்டு வந்து நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிக்கணும் ஆசை தான். ஆனால் பட்டு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நான் இடையில வர சின்ன சின்ன ஸ்ட்ரெயிட் ரோடு தான். நான் அந்த டேர்னிங்கை மட்டும் நான் உங்களுக்கு கிளியராக அந்த ரோட்டில் காமிச்சிடுறேன். ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருக்கும்போது ஆர்யா ப்ளூ ஹோட்டல்ஸ் சொல்லி லெஃப்ட் சைடு ஒரு போர்டு இருக்குது பார்த்தீங்களா? அதிலேருந்து ஒரு 100 மீட்டர் போகும்போது இந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரைட் கட் பண்ணி உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா இதில் ஒரு ஸ்ட்ரைட் ரோடு போகும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து நம்ம இந்த இப்போ பாறை உடைப்பு இடமும் எம்சாண்ட் தயாரிக்கிற இடமும் தான் நிறையா இங்கே இருக்கும். இந்த இவங்க முன்னாடி போகிறவங்க அந்த கோயிலுக்கு தான் வந்துட்டுருக்காங்க. ஆக்சுவலாக நான் கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறமே எனக்கு தெரியும். இந்த இது ஒரு மலை நம்ம போகிறது வந்து ரைட் சைடில் இருக்க மலையில தான் அந்த கோயில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கோம் யோக தட்சிணாமூர்த்தி கோயில்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருக்கோம். அதுலேருந்து ரைட் கட் பண்ணி போனீங்கன்னா மண்பாதை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். ஆனால் இப்போ வந்து இப்போ வரைக்கும் ஒரு ரோடு இல்லை. மண் பாதை தான் இந்த இடத்துல இருக்குது. நான் சின்ன வயசில் வந்திருக்கேன் இங்கே. இடையிலையும் நான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 தடவை அந்த மாதிரி வருவேன் இங்கே. பார்த்தீங்கன்னா இதே மண் ரோடு இப்போ வரைக்கும் அது வந்து மண் ரோடாகவே தான் இருக்குது. இதுக்கான ஏதாவது ஒரு ப்ராப்பரான வசதி பண்ணி கொடுப்பாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோயில் வந்து 2500 வருஷம் பழமையான கோயில்னு வந்து அந்த பூசாரி சொல்கிறாங்க. பூசாரிகிட்ட நாங்கள் வந்து ஆக்சுவலாக இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அது வந்து அவரோட வாய்ஸ் வந்து கேப்சர் ஆகாமல் போச்சு, ஒரு சின்ன பிரச்சனை. அதனால் வாய்ஸ் கேப்சர் ஆகலை. நாங்கள் வந்து அதை அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நாங்களே வாய்ஸ் ஓவராக சொல்லிடுறோம். ஆக்சுவலாக நம்ம இந்த கோயிலை நெருங்கிட்டோம். இதுதான் அந்த கோவில். பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கோயில் மாதிரி தான் தெரியும். ஆனால் இதில் இருக்க அந்த சிற்பங்கள், பாறையில் செதுக்கப்பட்ட அந்த சிற்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து இப்போது வீடியோலேயே காட்டுவாங்க. இதுதான் அந்த கோயிலோட போர்டு, ஸ்ரீ யோக தட்சிணாமூர்த்தி ஆலயம். ஆக்சுவலாக அந்த கோயிலுக்குள்ளே போனோடனே இதுதான் ஃபஸ்ட்டு சன்னதி. இந்த சன்னதியில் பார்த்திங்கன்னா அகஸ்தியர் ஒரு சன்னதி ஒன்று இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதில் வந்து அபிஷேகம் பண்ணுற ஒரு தண்ணி வந்து வெளியிலேயே வராது. அதுக்கு கீழேயே வந்து ஒரு கிணறு மாதிரி அமைப்பு வச்சு அதுக்கு மேலே தான் இந்த சன்னதியை வச்சுருக்காங்க. இதில் பண்ணுற அபிஷேகம் எல்லா தண்ணியுமே வந்து அடியில் அந்த கிணற்றுக்குள்ளே மட்டும்தான் போகும். இதுதான் வந்து தட்சிணாமூர்த்தியோட கோவில். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா அந்த மலையிலேயே தான் கம்ப எல்லாத்தையுமே செதுக்கியிருக்காங்க. இந்த சன்னதி மட்டும்தான் தனியாக கட்டியிருக்காங்க, அகஸ்தியரோட சன்னதி. அந்த உள்ளே இருக்கிற நம்ம தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து ஃபுல்லாகவே அந்த இதுலேயே செதுக்குனது தான், மலையிலேயே செதுக்குனது தான்.
அவர் தான் அந்த கோயிலோட பூசாரி. எனக்கு தெரிஞ்சு இவர் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நான் பார்க்குறேன். ஆனால் அவர்கிட்ட கேட்டபோது அவர் வந்து 40 வருடமாக அந்த கோயிலில் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அதற்கு முன்னாடி வந்து தேயிலை தோட்டத்தில் வந்து வேலை பார்த்ததா சொல்கிறாரு. கேரளாவில் ஏதோ தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்துருக்காராமா. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த சாமி சன்னதி சம்மந்தப்பட்ட இந்த பூஜை வைக்கிறது இந்த மாதிரி இதில் 40 வருஷமாக அவர் இருக்கார். இந்த சிற்பங்கள்லாம் பார்த்திங்களா, இது எல்லாமே மலையில் செதுக்குனது. அந்த பாறையை குடைந்து மலையில் செதுக்கி இது பண்ணது, செஞ்ச சிற்பங்கள் தான் எல்லாமே வந்து பழைய காலத்து சிற்பங்கள். இதில் வந்து இந்த தூண் எல்லாமே நீங்களே பாருங்கள். எல்லாமே வந்து அந்த மலையை குடைஞ்சு அவங்க செஞ்ச சிற்பங்கள் தான் எல்லாமே. தூண்கள் எல்லாமே அந்த பழைய காலத்து அந்த இது எல்லாத்தையுமே நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த லிங்கம் எல்லாமே வந்து அந்த மலையில் இருக்க பாறைகள்லேயே செஞ்சது தான். இதுதான் குடைவரை கோயிலுங்கிறது. அதாவது இந்த பாறை இங்கே இந்த மலையை குடைந்து அதில் வந்து இந்த சன்னதி அமைக்கிறது தான் குடைவரை கோயிலுங்கிறது. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையில் இருந்த அந்த இதை வந்து குடைந்து எடுத்து கட்டப்பட்ட கோயில் தான். ரொம்ப விசேஷமான கோயில். வியாழக்கிழமைகள்ல ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் வர்றாங்க. பட் இதை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை தெரியப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் இதை இது பண்ணோம். இதை வந்து ஒரு பக்தி சம்மந்தப்பட்ட வீடியோவாக பார்த்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு பாண்டியர் காலத்து ராஜா கட்டின ஒரு கலைநயமிக்க ஒரு வேலைகளாக பார்த்தாலும் சரி, அவரோட ஒரு கலைநயத்தை நம்ம ரசிக்கணும்னு நினச்சாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு பழைய காலத்தோட ஒரு பொக்கிஷங்க. குடைவரை கோயில்கள்லாம் வந்து நம்ம எங்கெங்கேயோ போய் நம்ம ஒரு இதில் போய் பார்த்துட்டு வர்றோம் அமௌண்ட்டு கட்டி. ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களால் வந்து அவங்களோட கைவண்ணத்தை வந்து கிட்ட போய் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நிறைய கைவண்ணங்கள் இருக்குது அவங்களோடது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டியர் காலத்து மன்னர் கட்டினதுன்னு அந்த தாத்தா சொன்னார். பாண்டிய மன்னர் 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின கோயில் தான் வந்து அந்த கோயில். ஓகேவா? அவர் வந்து இப்போ வந்து அவர்கிட்ட நம்ம பேசணும். அவர் நிறைய இப்போ சொன்னார். அது எதுவுமே ரெக்கார்டிங் ஆகலை. அவர் சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த தூணில் செதுக்கப்பட்டிருக்க சிற்பங்களை புறம் பாருங்கள். எல்லா கடவுளோட சிற்பமும் இந்த அகஸ்தியர் தூணை சுற்றி செதுக்கப்பட்டிருக்கும். நான் அதை எல்லாத்தையுமே வந்து அடுத்து இன்னொரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து அந்த ஹோல் இருக்குன்னு சொன்னால் அந்த ஹோல் அதில் இருக்குது பாருங்கள். அது வழி தான் அபிஷேகம் பண்ணுற தண்ணி எல்லாமே உள்ளே போகும். மேலே பாண்டியரோட சின்ன மீன் சின்னமும் அந்த இன்னொரு ஒரு சின்னமும் இருக்குது. பாண்டியரோட சின்ன மீன் சின்னம் அந்த பக்கம் இருக்குது. உங்களுக்கு கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் வந்து நான் காட்டுறேன் இருங்க. இந்த பக்கம் எடுத்து பார்க்கும்போது கிளியராக தெரியும். இந்த பார்த்தீங்களா தூண்களில் இருக்கிற சின்ன இதெல்லாம் இதுலேருந்து பாருங்கள் கிளியராக தெரியும். மீன் சின்னம் தெரியுதா? மேலே பாருங்கள் ஒரு மீன் சின்னம் தெரியும். பாண்டியர்களோட சின்னம். அவங்க ஏதாவது ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட சின்னங்களை வந்து அதில் இது பண்ணுவாங்க மன்னர்கள். அதே மாதிரி இது வந்து பாண்டியர்கள் பண்ணதுனால அவங்களோட சின்னத்தை வச்சுருக்காங்க. எல்லா கடவுள்களோடதையும் அந்த ஒரு தூணில் 4 பக்கமும் 4 கடவுள்களோட உருவத்தை வந்து செதுக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் வந்து முருகர், விஷ்ணு, விநாயகர்னு ஏகப்பட்ட இது இருக்கு. ஆக்சுவலாக இதுதான் அவர் பேசின வீடியோ. இதில் தான் அவர் சொல்லியிருந்தார், இந்த கோயில் எவ்வளோ பழமையானதுன்னு கேட்டதுக்கு 2500 வருஷம் பழமையான கோயில், இது வந்து பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம அவரை பற்றி சில டீட்டெயில்ஸ் கேட்டோம். அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் வந்து 40 வருஷம் வந்து நான் இந்த கோயிலில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து எஸ்டேட் கண்ணன் தேவன் எஸ்டேட்டில் வேலை பார்த்தாராம் அவர். அங்கே வேலையை முடிச்சுட்டு வந்ததுலேருந்து இந்த கோயிலோட பொறுப்பாக அவர் பார்த்துக்கிட்டு இருக்காராம். நிறையா விஷயங்கள் இந்த கோயிலை பற்றி அவர் ஷேர் பண்ணார். அதாவது இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் வந்து ஒரு குகை இருக்குது. அது வந்து இப்போ அடைச்சிருக்காங்க. அந்த குகையில் வந்து நிறையா பாம்புகளும் கடவுள்களும் வாழ்கிறதா வந்து அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி நிறையா மன்னர்களோட நிறையா ஒரு இதுவும் அங்கே இருக்குது, குறியீடுகளும். ஆனால் அந்த குகை வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். நாங்கள் வந்து அப்போ வந்து தண்ணி இல்லை அந்த குளத்தில். நாங்கள் கிட்ட வரைக்கும் போய் பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா சுற்றி பாறையாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் ஒரு வாசல், அதாவது ஒரு பழைய காலத்து வாசல்கள் வந்து பாறையில் செதுக்குனாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு அந்த இடத்துல. இப்போ ரொம்ப மண் சரிஞ்சிருக்கு, அதில் கிளியராக பார்க்க முடியல. அந்த குளத்தோட வீடியோவை நாங்கள் வந்து இந்த இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அவர் சொல்லியிருந்தார், அந்த மன்னர் வந்து இந்த கோயிலை கட்டி இந்த கோயிலில் வந்து வழிபடுவாங்களாமா. இது வந்து இந்த கோயிலில் வழிபட்டவங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு அவர் அந்த டிவோஷனல் விஷயங்கள் எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தார். கோயிலோட பரம்பரைகள், கோவிலோட விசேஷங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. இங்கே வந்து வியாழக்கிழமைகளில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறையா மக்கள் வந்து வழிபடுறாங்க. ஆனால் வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பழங்காலத்து கோயில் இருக்குன்னே தெரியலை. நிறைய பேர் வந்து வெளியூர்களில், வெளி மாநிலங்களில் போயிட்டு பழைய காலத்து நாங்கள் அதிசயங்களை நாங்கள் பார்த்துட்டு வரோம், குடைவரை கோயில்கள், மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களை நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் உள்ளூருக்குள்ளேயே சங்கரன்கோவில் வாழ் மக்களுக்கு வந்து உள்ளூருக்குள்ளே இருக்கிற கோயிலே தெரிய மாட்டேங்குது. இது எல்லாமே வந்து நிறைய பேருக்கு தெரியல. இப்போ நான் ரிட்டன் வந்த உடனே எங்கள் அப்பாச்சி கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன், எந்த கோயில்னு தெரியுமான்னு கேட்டப்போ வந்து ஊர் பேரை நான் சொல்லிட்டு போயிருந்தேன், ஊர் பேரை சொல்லிட்டாங்க. அந்த கோயிலில் எங்கே இருக்குன்னு தெரியுமான்னு அவருக்கு தெரியல. கிட்டத்தட்ட அவருக்கு வயசு இப்போ கிட்டத்தட்ட 56 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அவருக்கே தெரியலங்கும்போது அப்போ பார்த்துக்கோங்க, இன்னும் எவ்வளவோ ஒரு பழங்கால ஒரு மன்னர்களோட வரலாறை வந்து நம்ம மறந்துருக்கோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு வரலாறுகள், நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு வரலாறுகள், அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டியது. நிறைய பேர் சொல்லலை. இதை இப்போ நாங்கள் முன்னெடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு வரலாறையாக சொல்லணும்னு முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த தூண்களை சுற்றி இருக்கிற சிற்பங்களை நான் வந்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஒவ்வொரு சிற்பத்தையாக காட்டுறேன் பாருங்கள். இது வந்து முன்னாடியிலேருந்து நான் காட்டுறேன். இது வந்து ஆக்சுவலாக என்ன சிற்பம்னு எனக்கு தெரியலை. இது வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அம்மனோட சிற்பம், சரியா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு அம்மனோட சிற்பம் தான். இது பார்த்தீங்கன்னா ஐயப்பன், ஐயப்பன் இல்லை, சாரி ஐயப்பன் இல்லை, இது வேறு ஏதோ சிற்பம். இது வந்து முருகர். இது கன்ஃபார்மாக தெரியும் முருகர் தான்னு. அது வந்து இது வந்து பலிபீடம். இது வந்து அனுமர். இது வந்து ஒரு அம்மனோட சிற்பம் தான். இது வந்து இந்த நம்ம கருப்பசாமி, மாடசாமிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கடவுளோட சிற்பம் தான். பைரவர் இது வந்து. ஓகேவா? இது வந்து நந்தி. அது பைரவர், இது நந்தி. இது வந்து எந்த சாமின்னு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அகஸ்தியர் அவரோட சிலையே வந்து செதுக்கியிருக்காங்க அதில். பார்த்தீங்கன்னா, இந்த மலைக்கு மேலே வந்து ஒரு பலிபீடம் ஒன்று இருக்குது. அந்த பலிபீடத்துக்கு தான் நம்ம வந்து இப்போ போய்கிட்டு இருக்கோம். இது மலை மேலே ஏறணுங்க, செங்குத்தான மலை. அந்த தெரியுது பார்த்தீங்கன்னா, அதான் பலிபீடம். அதுக்கு தான் போகணும். இப்போ மழை வேறு பெஞ்சிருக்கு. நிறையா தண்ணி பாசி எல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். ரொம்ப அதாவது ரொம்ப செங்குத்தான பாறை, அதனால் ஏறுறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. வீடியோவும் எடுத்துகிட்டு ஏறுறது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இதாகி பாசியாக இருக்குது. அதில் காலை வச்சா விழுந்தோம் அப்படின்னா நேராக கீழே தான் போகணும். குழந்தைகளை இவங்க கூட்டிகிட்டு வர்றவங்க கொஞ்சம் கவனமாக கூட்டிகிட்டு வாங்க. மேலே பெரும்பாலும் கூட்டிகிட்டு போக வேண்டாம். கீழே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக வீட்டுக்கு போகிறது தான் நல்லது. இந்த மாதிரி மழை டைங்களில் மேலே ஏற நினைக்க வேண்டாம். அந்த தண்ணி வடிந்து வந்துகிட்டு இருக்கிறதுனால நிறையா பாசிகள் இதெல்லாம் இருக்குது. அதில் காலை வச்சா வழுக்கவும் செய்யும். அதனால் நீங்களே பெரியவங்களே வந்து ஏறும்போது பார்த்து ஏறுங்க. இதுதான் அந்த பலிபீடம். இதில் வந்து அந்த சின்னங்களை வந்து கிளியராக தெரியும். நான் உங்களுக்கு அந்த சின்னங்களை வந்து காட்டுறதுக்காக தான் மேலே வந்திருக்கேன். இந்த சின்னங்களை வந்து நான் காட்டுறேன். இந்த பலிபீடமும் வந்து முழுக்க முழுக்க பாறையால் செய்யப்பட்டது. சிமெண்டோ எதுவுமே கிடையாது. பாறைகள் மற்றும் சுண்ணாம்பு இந்த இதுகளை கலவைகளை வச்சு செய்வாங்க. இதுதான் அந்த கல் மண்டபம். அந்த பலிபீடம்பாங்கல்ல, கோயிலுக்கு முன்னாடி இருக்கும். இது அந்த பலிபீடம் தான். இது வந்து மலைக்கு மேலே இருக்குது. இந்த மலை வந்து 2 அடுக்கு மலை. இதில் வந்து ஒரு அடுக்கு வந்து ஒரு அடுக்கில் இருக்கிற இதில் வந்து மேலே வந்து இந்த கோயில் இருக்குது. இதில் தான் வந்து வந்து மீன் சின்னம் இருக்கும். உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு வந்து ஃபோட்டோஸ் வந்து நான் இந்த வீடியோட பேக் சைடு ஆட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸாக இருக்கும். இது வந்து வீடியோங்கிறதுனால உங்களுக்கு சில டைம் அந்த மீன் சின்னம் தெரியாமல் இருக்கலாம். இப்போ மேலே நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த மீன் சின்னமும் ஒரு நடுவில் ஒரு சக்கரமும் அதுக்கு இந்த பக்கம் ஒரு இதுவும் இருக்கும், ஒரு சின்னம் இருக்கும். அகஸ்தியரோட அந்த கைத்தடியோட இதுன்னு நினைக்கிறேன். அந்த கையில் தியானம் பண்ணும்போது ஒரு தடி ஒன்று வச்சுருப்பாங்க, அதோட இதுன்னு நினைக்கிறேன் அது இன்னும். ஆக்சுவலாக எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை. நான் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அவர் சொன்ன அந்த டீட்டெயில்ஸ், பூசாரிகள் சொன்னது, அதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த மலை மேலே வந்து ஒண்டர்ஃபுல் வியூவாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மலை மேலே நாங்கள் வந்து ஆக்சுவலாக கோவிலுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக அந்த மலை மேலே ஒரு ஈவினிங் டைம் நாங்கள் வருவோம். வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த இது வந்து இதை பற்றி நான் அவர்கிட்ட கேட்டேன். இதுக்கு முன்னாடி எனக்கு சொன்னார், ஆனால் மறந்துட்டேன் இந்த இதை பற்றி. இது ஏதோ ஒரு யார் நினைவாகவும் வச்சது அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த இது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூ வந்து சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. அடுத்து எல்லாமே மலைகள் தான். ஃபுல்லாகவே வந்து மலைகள் தான் இருக்கும். இது பக்கத்தில் பூராமே இந்த ஏரியா பூராமே வந்து மலை சார்ந்த ஏரியா தான்.
வியூ பார்த்தீங்கன்னா, இந்த மலையிலேருந்து பார்க்கும்போது இவ்வளோ சூப்பரான வியூ இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரிய மலை ஒன்று இருக்குது. இது வந்து அந்த முதல் அடுக்கு மேலே இருக்குது. அதில் ஏறுறது கஷ்டம். ஏன்னா ஃபுல்லாக பாம்பு எல்லாம் இருக்கும். நிறைய அடர்ந்த இதாக இருக்கும். நிறைய முள் செடிகள் இதெல்லாம் இருக்கும். அதனால் அது மேலே ஏற முடியாது. இப்போ இந்த பக்கம் மலையோட எந்த பக்கம் வியூ இதில் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்து ஒரு சூப்பர் வியூ இந்த பக்கமும் இருக்கும். இப்போ இதிலேருந்து இப்போ நான் வந்து ஓரளவுக்கு ஹைட்டான இடத்துக்கு வந்துட்டேன் அந்த மலையிலே. இப்போ இதுலேருந்து சுற்றி காட்டுறேன் பாருங்கள், வியூ சூப்பராக இருக்கும். இது வந்து மதிய டைம். இந்த டைமே எப்படி இருக்குன்னா, ஒரு ஈவினிங் டைம் இந்த இடத்துல வந்து நீங்கள் ரிலாக்ஸாக உட்காந்து இல்லை ரிலாக்ஸாக சுற்றி பார்க்கணும், சூப்பராக இருக்குங்க இந்த வியூவு. பாருங்கள், சுற்றி மலையும் வீடுகள் வந்து இந்த ஏரியாவில் ரொம்ப கம்மி வீடுகள். ஒரே ஒரு ஊர் தான், ஆணையூர் சொல்லி ஒரு ஊர் தான் இருக்குது. எல்லா ஊருமே தள்ளி தள்ளி இருக்கும் இந்த ஏரியாவில். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ மழை பெஞ்சிருக்கனால நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இல்லைனாலுமே நீங்கள் இந்த வியூ பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஈவினிங் டைம் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டயத்தில் இந்த ஒரு கோயிலுக்கு, அதாவது நீங்கள் சாமி கும்பிடுவீங்க, நீங்கள் ஒரு ஹிந்து இஸ்லாம் ஃபாலோ பண்ணுறவங்கன்னா உங்களுக்கு கோயிலுக்கு வரலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு ரிலாக்ஸாக நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்கள் கோயில்னு பார்க்காம ஒரு பழைய இந்த மாதிரி வியூவை நீங்கள் பார்க்குறதுக்காகவே இங்கே வரலாம். ரொம்ப அருமையான இடம். மனசுக்கு அமைதியாக இருக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஃபேமிலியோடு நீங்கள் ஒரு வெளியில் எவ்வளோ கோயில்களுக்கு நீங்கள் போகிறீங்க, இந்த மாதிரி இடங்களுக்கு வாங்க. ரொம்ப மனசுக்கு அமைதியாக நிம்மதியாக இது இருக்கலாம். அடுத்து அவர் நம்ம பூசாரி சொன்னாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு குளம். அந்த குளத்தில் வந்து குகை இருக்குது. அந்த குகையில் வந்து நிறையா பாம்புகள் இதெல்லாம் பாம்புகள் பிறகு வந்து தெய்வங்கள் இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தார். அந்த குகை இருக்கிற குளத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு அடுத்து இதில் காட்டுறேன். சரியா? அந்த குளம் வந்து இதில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சைடு தான் இருக்குது. மலை மேலேருந்து இறங்கி நடந்த அந்த வழியிலேயே போகலாம். அப்படி இல்லைன்னா கீழே இறங்கி கோயிலோட சைடு வழியிலேயே நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். இப்போ நம்ம இப்போ வந்து மலை மேலேருந்து இறங்கி நம்ம வந்து அந்த இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த குகைக்கு மேலே வந்து விளக்கு போடுற ஒரு இடம் இதெல்லாம் இருந்துச்சு. முன்னாடி ஒரு பாத சூடு மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது இப்போ பார்த்தா மழை பெஞ்சதில் வந்து நிறையா இடங்கள் வந்து கொஞ்சம் மண் இதாகி இருக்குது. அந்த இது எதுவுமே இல்லை இப்போ. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த இடத்த காட்டுறேன். நான் அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். மலை இறங்குறது ரொம்ப கஷ்டங்க, பார்த்து இறங்க. இப்போ நம்ம அந்த குளத்துக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கீழே இப்போவே உங்களுக்கு நிறைய தெரியும். அந்த இடத்துல தான் வந்து ஒரு சாமி சிலை வந்து இருக்குது. இந்த பக்கம் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த தெரியுதா தண்ணி தெரியுதா, இதுதான் வந்து அந்த குளம். ஆக்சுவலாக நான் போன வாட்டி வரும்போது இது ரொம்ப கிளியராக அது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி இல்லை. அப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் வறட்சியான சமயங்கிறதுனால தண்ணி இல்லாமல் இருந்துச்சு.
இப்போ ஆக்சுவலாக நான் சொன்ன பாதம் ஒரு அச்சு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பாத அச்சு இருந்தது வந்து இந்த இடத்துல அந்த ஒரு சின்ன ஒரு ஒயிட் கலரில் ஒரு விளக்கு போடுற இடம் மாதிரி தெரியுதா? அந்த இடத்துக்கிட்ட தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா அது சரியாக தெரியலை, மழை பெஞ்சதுனால. இன்னும் கொஞ்சம் மழை இல்லாத சமயத்தில் நம்ம வந்தோம்னா அது கொஞ்சம் கிளியராக தெரியும். இந்த பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் அந்த பாத அச்சு தெரிஞ்சிச்சு. ஓகேவா? இங்கே விளக்கு போடுவாங்க. ஆக்சுவலாக இதுக்குள்ளே வந்து தெய்வங்கள், அந்த கோயிலுக்குள்ளே தெய்வங்கள் இருக்குது, தெய்வங்கள் வாழ்கிறாங்க. அது போக பெரிய அதாவது சர்ப்பங்கள், அதாவது நாகங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அது வாழ்கிற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது நீர் மீன் பிடிக்கிற ஒரு பறவை ஒன்று நீந்திக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா அந்த குளத்துக்குள்ளே. இந்த குளத்துல நான் போன வாட்டி வரும்போதெல்லாம் இவ்வளோ தண்ணியே கிடையாதுங்க, சுத்தமாக தண்ணி இல்லை. நான் அந்த டயத்துலலாம் நான் வந்து உள்ளே வந்து பார்த்துருக்கேன். நாங்கள் வந்து ஒரு வாட்டி பார்த்து பயந்துருக்கோம். ஏன்னா ஒரு 8 அடிக்கு 9 அடிக்கு இருக்குங்க அந்த பாம்போட சட்டை. அந்த அளவுக்கு அந்த குகை கிட்ட நாங்கள் போகும்போது அந்த குகைக்கு மேலே அந்த அளவுக்கு ஒரு பாம்பு சட்டை ஒன்று இருந்துச்சு. அவர் சொன்னது வந்து நாங்களும் பொய்ன்னு நினச்சி தான், அவர் சும்மா சொல்கிறாரு பொய் அப்படின்னு நினச்சி நாங்கள் வந்து இந்த பக்கம் உங்களுக்கு தெரியுற ஒரு மேடு தெரியுதா, அந்த சைட்ல இருந்து வந்து நாங்கள் அந்த குகை வரைக்கும் நாங்கள் போனோம். அப்போ இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி கிடையாது, இந்த ஓரத்தில் மட்டும்தான் தண்ணி இருந்துச்சு. நாங்கள் வந்து அங்கே வரைக்கும் போனோம். போய் கிட்ட போய் பார்த்தா அந்த பாம்போட தடிமனும் எப்படி பார்த்தாலும் ஒரு நம்ம ஒரு கை அளவுக்கு இருக்குங்க, நம்மளோட மணிக்கட்டு அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு அகலம், நல்ல 8 அடி 9 அடிக்கு இருக்கு அந்த சட்டை. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த குகை. ஒரு செடி ஒன்று இதாகுது பார்த்தீங்களா, முளைச்சிருக்கா? அந்த ஜூம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் மண் சரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த பக்கம் பாறை, இந்த பக்கம் நடுவில் மட்டும் ஒரு வாசல் போன்ற அமைப்பு இருக்கும். இதில் தான் அந்த குகை இருந்துச்சுங்க. அதைத்தான் வந்து இப்போ அவங்க அதாவது க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் பூசாரி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்கிறாரு. இதை பார்த்தா மண் போட்டு க்ளோஸ் பண்ண மாதிரின்னு தான் தெரியுது. அது போக இதில் வந்து ஒரு குகை ஒன்று இருந்திருக்கு. யாரும் போய் இதாயிடக்கூடாது, உள்ளே போய் மாட்டிக்கக்கூடாதுன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் சொல்கிறது என்னென்னா, இதுக்குள்ளே தான் தெய்வங்கள் வாழுது, இதுக்குள்ளே வந்து ஒரு குகை இருக்குது. அதாவது ராஜாக்கள் காலத்து குகை, ராஜாக்கள் வந்து தப்பிக்கிறதுக்காக வைப்பாங்கள்ல அந்த மாதிரி குகைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வந்து அதுக்குள்ளே வந்து நிறையா பாம்புகளும் தெய்வங்களும் வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. தெய்வங்கள் அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு அவரோட நம்பிக்கை. அந்த பறவையோட இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது ரியாக்ஷன். இந்த ஏரியாலலாம் வந்து நாங்கள் முன்னாடி ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோங்க. இங்கெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். இங்கே உட்காந்து அந்த பாறை மேலே உட்காந்துலாம் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். அந்த டயத்தில் இவ்வளோ தண்ணி கிடையாது. அந்த இதை கிட்ட வரைக்கும் என்னால் போய் பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்ட போக முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இன்னொரு நாள் தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் வந்து நான் அந்த குகையை வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இருக்குது. தண்ணி மலையிலேருந்து வடிஞ்சு வர தண்ணி பூரா இங்கே தான் இதாகும். இது வந்து இந்த கோயிலுக்கான ஒரு குளம் மாதிரி தான் இதை வெட்டியிருக்காங்கன்னு தான் அவர் அந்த தாத்தா சொல்கிறாரு. நாங்கள் சின்ன முன்னாடி வரும்போது அவர் இப்போ வந்து கொஞ்சம் ஆள் வயசாயிருச்சு. அப்போ வந்து கொஞ்சம் நல்லா பேசுவார், நல்லா வார்த்தைகள் அவரால் தெளிவாக பேச முடியும். அப்போல்லாம் வந்து சொல்லியிருக்காரு, குளத்துக்கு அங்கே போகும்போது பார்த்து போங்க, பாம்புகள் இருக்கும், பார்த்து போங்க, சரியா? குளத்துக்குள்ளே வேறு நிறைய இது இருக்குது, அந்த குகைக்குள்ளே எல்லாம் வந்து நீங்கள் எட்டிலாம் பார்க்கக்கூடாது அப்படி இப்படின்னு எங்களை மிரட்டுவார் சின்ன வயசில் நாங்கள் வரும்போதெல்லாம்.
உண்மையிலேயே ஒரு அருமையான இடங்க. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது வந்து இன்னமும் நிறைய சங்கரன்கோவில் மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. இந்த இடத்துக்குலாம் வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் ஒரு அட்வென்ச்சராக எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த இடத்தெல்லாம். அதுக்காண்டி வேறு எதுவும் மலை மேலே வந்து வேறு எதுவும் அட்வென்ச்சராக நான் பண்ண போகிறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணிக்கிறாதீங்க. கொஞ்சம் சேஃபாக நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து பார்த்துட்டு போகிறதுக்கு ரிலாக்ஸான இடம். அட்வென்ச்சர் ரொம்ப அட்வென்ச்சர் பண்ணுறேன்னு வேறு எதுவும் பண்ணி வேறு எதுவும் காயங்கள் எதுவும் ஏற்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி அந்த குகைக்கிட்ட போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நாங்கள் வந்து உண்மையிலேயே பாம்பு இந்த சட்டையை தான் நாங்கள் பார்த்தோம். பாம்பை பார்த்துருந்தோம்னா நிலமை அந்த 8 அடிக்கு இருக்குது. அது என்ன பாம்புன்னு கூட தெரியாது. சட்டையை பார்த்தா கூட எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அந்த பாம்பு கிட்ட வந்துருந்துச்சுன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும் அந்த டயத்தில் யோசிச்சுக்கோங்க. அதனால் பாம்பை பார்த்தா படையை நடுங்கும்பாங்க. கொஞ்சம் உஷாராக அந்த மாதிரி இதுக்கிட்ட போகும்போது கொஞ்சம் உஷாராக போய்க்கோங்க, வந்துக்கோங்க. இந்த கோயில்களில் பார்த்து போய் வந்து சாமி கும்பிட உங்களுக்கு, அதாவது சாமி கும்பிட வர்றவங்களுக்கு ரொம்ப அருமையான கோயில், அமைதியாக இருக்கும். அமைதியாக நீங்கள் உட்காந்து கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக உட்காந்து சாமி கும்பிடலாம். இல்லை ஒரு வேளை நம்ம நார்மலாக ஒரு மன அமைதிக்காக நான் ஒரு இடத்துக்கு போய் உட்காரணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் உட்காரலாம். இங்கே வந்து ரொம்பவே அமைதியான இடங்க இது. இதுதான் வந்து நாகரோட சந்நிதி. நாகர் சந்நிதி வந்து வெளியில தான் இருக்குது இந்த கோயிலில், பார்த்துக்கோங்க.
ஓகே நண்பா, இங்கே உள்ள சிற்பங்கள், சிலைகளோட ஃபோட்டோகள்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டு பாண்டிய சின்னமான மீன் சின்னத்தை ஆட் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.